வணக்கம் மக்களை, biggbossseason8. So இன்றைக்கி மார்னிங் ஆக்டிவிட்டியே பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஸோ PR team வச்சுட்டு வந்து வெளியே யார் ஹெவியாக ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்கள வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து மார்னிங்கே சொல்லி விட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லோரும் யாரை சொல்லியிருப்பாங்கன்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம சௌந்தர்யாவை தான் மோஸ்ட்லி எல்லாருமே சொன்னாங்க. விஷால் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு போனான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத்தை சொன்னாங்க, முத்துக்குமரனை சொன்னாங்க, ஜாக்லின், அப்புறம் வந்து பவித்ராவையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சௌந்தர்யா வந்து சொல்லும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸுங்கிற பிளாட்ஃபார்முக்கு வரும்போது நிறையா பேர் ஃபேமஸ் ஆகி தான் வருவாங்க. மூவிஸ், சீரியல்ஸ் இதிலெல்லாம் நடிச்சுட்டு ஆல்ரெடி ஃபேன் பேஸ் உள்ளவங்க தான் நிறைய பேர் வருவாங்க. அதில் வந்து இந்த அருண், பவித்ரா அவங்களாம் சீரியல்ஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஆல்ரெடி ஒரு ஃபேன் பேஸ் வந்து செட் ஆகிருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா பிக் பாஸ் பிளாட்ஃபார்மை நம்பி வருவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிறத நினச்சிட்டு வருவாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் என்னையும் வந்து PR team வந்து செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. ஸோ PR team set பண்ணி வச்சுட்டு வந்திருந்தாலும் உள்ளே வந்து நான் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். ஸோ நான் எதுவுமே பண்ணாமல் மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அதுக்காக நான் ஒரு விஷயம் நான் பண்ணணும், அது வந்து மக்களுக்கு பிடிக்கணும். அப்போ தான் வந்து மக்கள் வந்து மொபைல் எடுத்து ஓட்டு போடுவாங்க. சும்மாலாம் எதுவுமே பண்ணாமலாம் மக்கள் வந்து PR team set பண்ணி வச்சுட்டு வந்திருந்தால் மட்டும் ஓட்டு போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ நான் நிறையா வாரத்தில் வந்து நான் வந்து நாமினேஷனில் இருந்திருக்கேன். கொஞ்சம் வாரத்தில் தான் நாமினேஷன் இல்லாமல் இருந்திருக்கேன். ஸோ அந்த நாமினேஷன் உள்ள அந்த நேரத்தில் கூட மக்கள் வந்து எனக்கு வந்து ஓட்டு போட்டு வந்து சேவ் பண்ணியிருக்காங்கன்னா நான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் எந்த விஷயம் பண்ணாலும் மக்களுக்கு வந்து நான் பண்ணுற விஷயங்கள் வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து கரெக்டாக இருப்பேன். நான் வந்து ஒரு இரிட்டேட்டிங்காக பண்ணாலும் சரி, ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுத்தாலும் சரி, அது வந்து மக்களுக்கு வந்து பிடிக்கணும், மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து ரொம்ப கன்சர்னாக இருப்பேன். ஸோ வந்து என்னுடைய <laughs> PR வந்து மக்கள் தான் என்னுடைய PR team அப்படின்னு வந்து சௌந்தர்யா வந்து சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன சென்டென்ஸில் வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணது மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் அக்செப்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொன்னாங்க. நான் PR team வச்சுட்டு. ஸோ PR team அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெய்ட் ப்ரொமோஷன்ஸ் அந்த மாதிரி பெய்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி நிறையா சோசியல் மீடியாஸ் அந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுற ரியாக்ஷன்ஸ் வந்து டக்கு டக்குன்னு ப்ரொமோட் பண்ணி விட்டுறது அந்த மாதிரி. ஸோ இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா நேச்சுரலாக உருவாகிற PR டீமும் இருக்கும். ஸோ நம்ம பண்ணுற நல்ல விஷயங்கள், நம்மளுடைய குணங்கள் எல்லாருக்கும் மக்களுக்கு பிடிச்சி போய் கனெக்ட் ஆகி தானாகவே இப்போ PR team create ஆகி அவங்கவுங்க மக்களே ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, இவன் நல்லவன்டா அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி உருவான PR team வந்து எனக்கு முத்துக்குமரன் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா முத்துக்குமரன் தப்பு நிறையா பண்ணியிருந்தாலும் அந்த ஃபஸ்ட்டு 4 வீக்கில் வந்து மக்களை வந்து நிறையா கவர் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோன்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவர் ஆல்ரெடி யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களும் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. ப்ரொமோட் பண்ணாமலாம் யாரும் இந்த அளவுக்குலாம் வர முடியாது. ஸோ இருந்தாலும் முத்துக்குமரனுக்கு வந்து ஒரு நேச்சுரலாக ஒரு ஆடியன்ஸ் க்ரியேட் ஆகிட்டாங்க. சௌந்தர்யாவுக்கும் நேச்சுரலாக இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. அவங்களுக்கு நிறையா பேர் பிடிச்சி தான் இருக்காங்க. சௌந்தர்யாவை வந்து பிடிக்காம சும்மா ப்ரொமோட் பண்ணால் மட்டும் போதாது. ஸோ அவங்களுக்கும் பிடிச்சி தான் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் அவங்க வந்து பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ராபேக்காக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத்துக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனாவை தவிர யாரும் இல்லைன்னு எனக்கு தோணுது. பவித்ராவுக்கு வந்து அந்த சமந்தாக்கா அவங்க அந்த நேற்றுலாம் பார்த்தேன் இன்ஸ்டாகிராமில் நிறையா வீடியோஸ் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருக்குமே இருக்குது ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. பட் ஹெவியாக யார் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கிற கொஸ்டின் வரும்போது அந்த இடத்துல சௌந்தர்யாவை தான் எல்லோரும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அப்படி தான் வெளியே வந்து தெரியுது. ஸோ எனிவே என்ன பண்ணாலும் எல்லாமே மக்களோட கையில். மக்களுக்கு வந்து யார் பிடிச்சிருக்கோ அவங்கள தான் ஓட்டு போட்டு சேவ் பண்ண போகிறாங்க. ஸோ PR team இருந்தாலும் PR team இல்லாமல் இருந்தாலும் எல்லாமே அவங்கவுங்க ஃபேவரேட்டுக்கு கண்டஸ்டண்ட்டுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. ஸோ எனிவே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் அப்படிங்கிறது கேமை தாண்டி அது ஒரு மினி சொசைட்டி மாதிரி தான் இது. ஸோ அதோட ரிப்ளிகேஷன்ஸ் தான் அது. ஸோ அது எல்லா விதமான கேரக்டர்ஸும் அதில் இருந்தால் தான் அது ஒரு பிக் பாஸ் வீடு மாதிரி இருக்கும். ஸோ எனிவே உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஸோ உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.